Welcome back to my channel. இந்த வீடியோவை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடியை வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக ஆப்ஷனுடைய பேசிக் மெக்கானிசம், அடிப்படை மெக்கானிசம் வந்து கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணுறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் வீடியோ கிளியராக ஒரு டேட் சொல்லியிருந்தேன். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்த் செப்டம்பர் ஒரு நியூ சைக்கிள் பெருசாக ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது சொல்லி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக் பிஃபோரே வந்து இதை நான் வந்து இன்டிமேட் பண்ணிட்டேன். கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது வந்து வாட்ஸ்அப் மூலமாக சொன்ன இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது, யூடியூப்லேயே ஒரு நாள் முன்னாலேயே கிளியராக அந்த லெவலை மென்ஷன் பண்ணி நான் வந்து சொல்லிட்டேன். நான் மென்ஷன் பண்ணி சொன்னது வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா almost evening five o'clock. ஓகேவா? Twenty sixth September something big அப்படின்னு சொன்னது. எக்ஸாக்டாக அடுத்த நாள் மார்னிங் ஆறு மணி, இது கரெக்டாக ஆறோ அஞ்சு மணிக்கோ ட்ரம்ப் அனௌன்ஸ்மெண்ட் ஃபார்மா செக்டாருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப். ஸோ இதுதான் வந்து நடந்தது. ப்ரூஃபோட இருக்குது, போய் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. Twenty one twenty one nine அப்போவே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் can related நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி கேன் வந்து அவர் இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய போஸ்டர் ப்ரொமோஷன் சொல்லிட்டு அவர் இப்படி தான் பண்ணினார். ஸோ அவர் என்னென்ன மாதிரியான கோர்ஸ் சிலபஸ் வச்சுருந்தார், அப்போ கோர்ஸ் கண்டென்ட் என்ன இருந்தது, இதெல்லாம் வந்து நம்ம கம்யூனிட்டியில் மெசேஜ் போடுறேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கேன் ரிலேட்டடான ஃபோர்கஸ்ட்டு தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவர் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி நைன் கிராஷ் வந்து ப்ரிடிக்ட் பண்ண அப்படி. ஸோ இதெல்லாமே ஒவ்வொன்றா நான் போடுறேன். இது வந்து almost October sorry September September twenty first போடுறேன். அப்படி போட்டு போட்டு ஒவ்வொன்றா வந்து கடைசியாக ஒரு மெசேஜ் போடுறேன். September twenty six is matching with Gann rule, so be ready for big day. So இதுதான் வந்து அந்த மெசேஜ். இது போட்டது ஒன் வீக் பிஃபோர். ஸோ இதோடைய எஃபெக்ட் தான் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ இது வந்து நான் சொன்ன நாள் almost two and half percentage gap down, pharma sector மட்டுமே கேப் டவுன் ஆச்சு. அண்ட் ரிகார்டிங் இண்டெக்ஸ் எல்லாமே வந்து அன்றைக்கி வந்து ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வேல்யூ இருந்துச்சு. மெயினாக சொல்லணும் அப்படின்னா அது ஒரு இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டாக மாறிடுச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அப்படிங்கிறது வந்து நடந்தது. Majority of the pharma companies எல்லாமே வந்து five seven eight percent collapsed.
இண்டெக்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜ், எல்லா இண்டெக்ஸுமே ரெட், கம்ப்ளீட்டாக ரெட். ஸோ இதுதான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆஃப் செப்டம்பர் அப்படிங்கிறது நடந்தது. இங்கேயும் வந்து எக்ஸாக்டாக வந்து காமா பிளாஸ்ட் எப்போ வரும் அப்படிங்கிறது டைமிங்கோட இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். சரி, இது மூலமாக வந்து ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட் is predictable ஒன்று. ரெண்டாவது, even though it is predictable, risk management is must. என்னதான் ப்ரிடிக்ஷன் இருந்தாலும் அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இது நான் எதுக்கு சொல்லுறேன் அப்படின்னா, நேற்று வந்து மந்த்லி எக்ஸ்பைரி நேற்று. ஸோ இந்த மந்த்லி எக்ஸ்பைரிக்கு வந்து சின்ன மூமெண்ட் இண்டெக்ஸில் மூவ் இருந்தாலே ஆப்ஷனில் வந்து ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஈஸியாக வந்துடும் அப்படின்னு மார்னிங்கே வந்து நான் இன்டிமேட் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸியாக இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் ரொம்ப ஈஸியாக வந்துடும் அப்படின்னு. பட் அந்த பர்சன்டேஜ் ஈஸியாக வந்துடும் அப்படின்னது எல்லாருக்கும் வந்து ஈஸி ட்ரேடிங் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கிடையாது. எப்போவுமே வந்து எக்ஸ்பைரி அன்னைக்கு வந்து வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். வாலட்டிலிட்டி அப்படின்னா ப்ராஃபிட் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா பார்க்குவீங்க, ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த பத்தாயிரம் ரூபா காணாம போயிடும். அந்த அளவுக்கு வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ இந்த வாலட்டிலிட்டியை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான நாலேஜ் வேணும். ஸோ அந்த எக்ஸ்பைரியில் என்னெல்லாம் கொடுத்துருந்தேன், அது எப்படி இருந்தது அப்படிங்கிறது இப்போ காட்டுறேன். இதுதான் வந்து நான் கொடுத்தது. டைம் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா மார்க்கெட் வந்து காமா பிளாஸ்ட் ஆக போகுது. காமா பிளாஸ்ட் அப்படிங்கிறது வந்து குயிக்காக தேர்ட்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துரும், ரொம்ப குயிக்காக கொடுத்துரும். அதான் காமா பிளாஸ்ட். காமா எஃபெக்ட்னாலே அதுதான். இங்கே வந்து ஸ்ட்ராடல் போட்டவங்க மாட்டிக்குவாங்க, ஸ்ட்ராங்கிள் போட்டவங்க மாட்டிக்குவாங்க, ஷார்ட் ஸ்ட்ராடல் ஷார்ட்ல. ஸோ இந்த காமா பிளாஸ்ட் தெரிஞ்சது அப்படின்னா ரெண்டு சைடு செல் பண்ணுறதை தவிர்த்து ரெண்டு சைடு பை கூட பண்ணலாம். ஏன்னா பிளாஸ்ட் ஆக போகுது ஒன் சைடு பெருசா, அப்போ ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணிடலாமே. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட் கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது. என்ன அப்படின்னா, கூகுள் மேப்பில் வந்து நிறையா மெக்கானிசம் வச்சு நம்ம பை பண்ணலாம், செல் பண்ணலாம், ஸ்டாப் லாஸ் சின்னதாக வைக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் அது இல்லாதவங்களுக்கு ஜென்ரலாக என்ன பண்ணுறது, நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஒன்று பெருசாக நடக்க போகுது அப்படின்னா either one minute or three minute candle high candle low cut high low cut ஆச்சுன்னா பை, லோ கட் ஆச்சுன்னா செல்லு, அவ்வளோதான். அது ஹை ஸ்டாப் லாஸ். இதில் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணால் எடுக்கிறதா எதுவுமே கிடையாது. கேண்டில் ஹை கட்டானா வாங்க வேண்டியது, க்ளோஸ் ஆகணுமா, க்ளோஸ் எல்லாம் ஆச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ நிறையா பேர் இங்கே வந்து candle close, high, open, retracement இந்த மாதிரி ரொம்ப நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால எதை பண்ணுறதுனே தெரியறதில்ல. இதுதான் பிரச்சனையே. சிம்பிளாக ஹைக்கு மேலே வாங்குங்க, லோக்கு கீழே செல் பண்ணுங்க, ஸ்டாப் லாஸ் அவ்வளோதான், டிஃபைன்டு. இதை மட்டும் பண்ணால் போதுமே. எப்படி இருந்தாலும் ஒன் சைடு போக போகிறான், நான் சொன்னதுலேருந்து அங்கே போயிடுவான். அவன் போகும்போது சின்ன ரிஸ்க்குக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கலாமே. சின்ன ரிஸ்க், எவ்வளோ ரிஸ்க் வரும் ஒரு கேண்டிலோட? இப்போ நேற்று கொடுத்தது வந்து நிஃப்டி போய் பாருங்க, நாலு பாயிண்ட்டோ நாலரை பாயிண்ட்டோ தான் அந்த கேண்டிலோட ஹை லோ. நாலு பாயிண்ட் ரிஸ்க் வச்சு ஒரு பத்து பாயிண்ட் பிடிச்சா வேண்டாங்கதா. அந்த நிஃப்டி பத்து பாயிண்ட் மூவுக்கு ஆப்ஷன்ல பத்து பர்சன்டேஜ் ரேலி ஆகும். அதுதான் வந்து அங்கே பியூட்டியே. இந்த அதே நூறுரூவா ஆப்ஷன் நூற்றி பத்து ரூபா போனால் பத்து பர்சன்டேஜ். அப்போது பத்து பாயிண்ட்டுக்கே பத்து பர்சன்டேஜ் கேப்பபிலிட்டி இருக்குது இந்த மாதிரி எக்ஸ்பைரி, அது மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ அந்த ஒரு காரணத்துக்கு தான் இதை வந்து நான் கொடுத்தேன். ரெண்டு தடவை கொடுத்தேன். ஒன்று கொடுத்தது வந்து டூ ஃபிஃப்டி ஒன், நான் சார்ட் காட்டுறேன். டூ ஃபிஃப்டி ஒனுக்கு ஒன்று கொடுத்துருந்தேன். இன்னொன்று வந்து எங்கே கொடுத்துருந்தேன் அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஒன், இன்னொன்று வந்து ஒன் தேர்ட்டி எயிட். ஓகேவா? இது வந்து yesterday one thirty eight, so sorry one forty eight. So இது ரெண்டு தான் வந்து டைம் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஸோ அங்கேருந்து ஏதாச்சும் நடந்துச்சா, ஒன் சைட் மூவ் இருந்துச்சா அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த வாலடைல் எக்ஸ்பைரிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த மெசேஜ் இதுதான். O T M option fifteen rupees resistance above that momentum gain. Fifteen rupees தான் இன்னைக்கு மார்க்கெட், அது ஓடிஎம். சில பேர் டீப் ஓடிஎம் போயிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க. ஓடிஎம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக் தான் O T M. At the money, O T M, deep O T M மூணு. ஸோ ஆஸ் பர் ஓடிஎம் எக்ஸாக்டாக சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு கேண்டிலோட லோ வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். அதோடைய பார் ரிப்ளை இப்போனால காட்ட முடியாது. எக்ஸாக்டாக ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து செவன்டீன் ருபீஸ் போய் அங்கே தான் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் தான் ரேலி எடுத்தான். ஸோ ரொம்ப ஈஸியான ட்ரேட் இது. பர்ஃபெக்டாக சொல்கிறத வந்து கரெக்டாக கேட்டிருந்தா பாயிண்ட்டு மிஸ் ஆகாமல் சில விஷயங்கள் பண்ண முடியும், சாத்தியம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா என்னுடைய அனலைசிஸ் எல்லாமே மைக்ரோ, அந்த அளவுக்கு மைன்யூட்டான அனலைசிஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது அப்படித்தான் ஒர்க் ஆகும். எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு மேலே ஓடிஎம் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் கூட ஃபிஃப்டீன் ருபீஸுக்கு மேலே தான் போச்சு. இப்போ இங்கே என்ன அப்படின்னா வந்து சில இடத்துல வந்து என்ட்ரி ஸ்டாப் லாஸ் டிஃபைன் பண்ணுறது கஷ்டம் நார்மல் யூசருக்கு. அந்த ஸ்டாப் லாஸ் அண்ட் என்ட்ரியை டிஃபைன் பண்ணுறதுக்கு தான் கூகுள் மேப் மூலமாக லோவர் டைம் ஃப்ரேமில் மெக்கானிசமை யூஸ் பண்ணி நம்மளால் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எடுக்க முடியும். ரிஸ்க் ஒரு ரூபாவா, ஓகே நோ ப்ராப்ளம், நம்ம தான் ரிவார்டு ஜாஸ்தியாக எடுக்க போகிறோமே. ஸோ அப்படி மைண்ட் செட்டோட தான் வந்து ட்ரேடிங்கில் பண்ணுனா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நார்மல் சார்ட்டில் வந்து பிரேக் அவுட் பிரேக் டவுன் என்ட்ரியை தவிர வேறு என்ட்ரி கொடுக்க முடியாது. நீங்கள் வேறு ஏதாவது இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா அது தப்பாயிரும், அதுக்கு லாஜிக்கே கிடையாது. அதுக்கு நார்மல் ப்ரைஸ் ஆக்ஷன் கூட பண்ணிட்டு போகலாம், பிரச்சனை வராது. பட் இண்டிகேட்டர் போட்டால் அது வந்து ரிஸ்க்கு. அடுத்தது என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா காமா பிளாஸ்ட் கொடுத்துருந்தேன் இல்லையா, ஃபோர்டீன் ஃபார்ட்டி எயிட். ஸோ இதுதான் வந்து கொடுத்தது, ஃபஸ்ட்டு டைம் கொடுத்தது. ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு மார்க்கெட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு கீழே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒன் மினிட்ல ட்ரேட் பண்ணியிருந்தா வெறும் டென் பர்சன்டேஜ் தான் போச்சு. இது நான் கிளைம் பண்ணல, இதை நீங்கள் லாஸாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் லாஸ். இந்த கேண்டிலோடைய லோ, இந்த கேண்டில் மேலே வாங்கி இந்த கேண்டில் லோ வச்சிருந்தா கூட it's as loss. இங்கே ஷார்ட் போயிருந்தா அது வேற, பட் ஒன் சைடு பண்ணுனா போதும். அப்போ தான் வந்து இந்த டிசிப்ளின்ங்கிறது வரும். அதனால தான் நான் ரெண்டு சைட் பண்ண சொல்ல மாட்டேன். ஒரு சைட் பண்ணி ஸ்டாப் லாஸாக விட்டுருங்க, நெக்ஸ்ட் ட்ரேட் பார்த்துக்கலான் இருப்பேன். ஸோ இது வந்து ஃபெயிலியர் ஆச்சு என்னை பொறுத்த வரைக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியும், பட் அது வந்து ஒரு ஃபெயிலியர் ஆச்சு. ஸோ அதனால தான் வந்து நெக்ஸ்ட் இன்னொரு ட்ரேடு டெஃபினட்டாக இதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடாதீங்க, இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ட்ரேடு எது அப்படின்னா அந்த ட்ரேடு இதுதான். டூ ஃபிஃப்டி ஒன் கெட் ரெடின்னு கொடுத்துருந்தேன். அந்த கேண்டில் லோ கட் ஆன உடனே புட் ஆப்ஷன் நேராக zero, call option thirty percentage gamma blast அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இதுதான் வந்து கொடுத்தது. அட் இது கொடுக்கும்போது ஒரு மெசேஜும் கொடுத்துருந்தேன், அதையும் நான் இப்போ காட்டுறேன். அந்த காமா பிளாஸ்ட்டு கூகுள் மேப் படி லோவர் டைம் ஃப்ரேம்ல super entry, but one minute candle hike மேலே கொடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் இம்மீடியட்டாக டூ தேர்ட்டிக்கு ஒரு மெசேஜ் போட்டேன். Again gamma blast will come, be ready, this time we will rock. இந்த தடவை பிடிச்சிடலான்னு சொன்னது அதுதான் டூ ஃபிஃப்டி ஒன்னுக்கு நான் போட்ட டைம் ஸ்டார்ட்ஸ் now. இந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது தர முடியும் அப்படின்னா பொசிஷனலாகவும் தர முடியும், இன்ட்ராடேலையும் தர முடியும். இன்ட்ராடேல மட்டும் பர்ஃபெக்ஷன் இருந்தாலே பொசிஷனலை பர்ஃபெக்ட் பண்ணலாம். சில பேருக்கு வந்து எனக்கு swing trading one hour time frame பார்த்தா தான் எனக்கு எல்லாமே தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் இருக்கும். That is not fact. நீங்கள் இன்ட்ராடேல வந்து மாஸ்டர் டெக்னிக்கலாக சவுண்ட்ஸ் குட்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஹையர் டைம் ஃப்ரேம் வச்சு நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ட்ரேடர் அப்படிங்கிறது கிடையாது. ஒன் ஹார் சார்ட்டை வச்சு நீங்கள் அஞ்சு வருஷம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கீங்கன்னா நீங்கள் நல்ல ட்ரேடர். அதே லோவர் டைம் ஃப்ரேமில் ஃபைவ் மினிட் எக்ஸாம்பிள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் உங்களால் ஒன் மந்த் ப்ராஃபிட்டபுளாக இருக்கீங்கன்னா you're a good trader.
சார்ட்டை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் ஒன்று தான், பட் அந்த டைம் ஃப்ரேம் அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ ஸ்விங் ட்ரேடில் சூப்பராக ஜெயிக்க முடியுது அப்படிங்கிறது உண்மை கிடையாது. There is a period. Investing ஆகட்டும் எதாகட்டும், நம்ம சின்ன டைம் ஃப்ரேமில் நம்மளால் நல்லா பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம பெரிய டைம் ஃப்ரேம்லேயே நம்ம வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பாயிண்ட். ஓகேவா? இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக இவ்வளவு மார்க்கெட்டை டீகோடிங் பண்ண நானே சும்மா இருக்கேன். சும்மா ஒரு triangle pattern, rectangle pattern, box pattern போட்டவங்கலாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டு மார்க்கெட்டை குறை சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு நல்ல விஷயத்த நாமளே சொல்லிக் கொடுத்தா என்ன அப்படிங்கிறனால நான் கூடிய சீக்கிரம் என்னுடைய இன்ஸ்டிடியூட், படிப்பு ரிலேட்டடான இன்ஸ்டிடியூட், எப்படி L K G, first standard, second standard ஸ்கூலில் போய் நீங்கள் படிக்கிறீங்களோ, ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த மார்க்கெட்டில் குவாலிட்டியான கண்டென்ட், குவாலிட்டியான நாலேஜ் அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ சூன் அதை பற்றின டீட்டெயில்ஸை நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.